அப்போ சபைகள் இன்றைக்கு தேவன் விரும்புகிற எழுப்புதலை, தேவன் விரும்புகிற ஆவிக்குரிய வளர்ச்சியை, தேவன் விரும்புகிற மாற்றத்தை ஆமீன் உணராததற்கான காரணம் இந்த பிரிவினை என்கிற நடுச்சுவர் தான். அல்லேலூயா. ஏற்ற தாழ்வுகள் என்று சொல்லுகிற நடுச்சுவர் தான், நடுச்சுவர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. பாருங்க, இயேசு அதை உடைத்தார்ல, இயேசு அதை உடைத்தார்ல. இயேசு எப்படி ஸ்தோத்திரம் சகேயுனுடைய வீட்டுக்கு என்ன செய்தார்? சாப்பிட போனார். எல்லாரும் என்ன சொன்னாங்க? இந்த பாவியினுடைய வீட்டுல இயேசு எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி குறு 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 குருன்னு பேசினாங்க. இயேசு அதை அறிந்து அவர்களுக்கு சரியான பதிலை கொடுத்தார். பாருங்க, இப்படி பலதரப்பட்டதான ஆமென் தோத்திர மனிதர்களை இயேசு சந்திக்கிறார். அதுபோல சமாரியா ஸ்திரீயினிடத்திலே சமாரியாவின் கிணற்றண்டை இயேசு பேசுகிறார். இதெல்லாம் கவனிக்கும் பொழுது அன்றைக்கு இருந்த எல்லா நடுச்சுவரும் இயேசுவினால் உடைக்கப்பட்டன. அல்லேலூயா. இப்போ தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, எங்க தேசத்துல ஒரு எழுப்புதல் வரணும்ப்பா, எங்க சபையில ஒரு எழுப்புதல் வரணும்ப்பா, எங்க குடும்பத்துல ஒரு எழுப்புதல் வரணும், இந்தியாவில ஒரு பெரிய எழுப்புதல் வரும். அதே நேரத்துல ஜாதி பார்க்கிறதான எவ்வளவு போதகர்கள் இருக்கிறாங்க, ஜாதி பார்க்கிற எத்தனை குடும்பங்கள் இருக்கிறாங்க தெரியுமா? தோத்திரம். ஒரு சாராரை மட்டும் சார்ந்து ஊழியம் செய்கிற எத்தனை கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கிறோம். எதிர்பார்க்கிறது எழுப்புதல், ஆனா கிறிஸ்துவில் ஒன்றாக்கப்படவில்லையே, கிறிஸ்துவில் ஒன்றாக்கப்படவில்லையே. பணக்காரன் சபைக்குள்ளேயும் பணக்காரனாத்தானே இருக்கிறான் மக்களே. வெளியில் அவன் பணக்காரன், சபைக்குள்ளே அவன் பணக்காரன் தானே. வெளியில் அவன் படிச்சவன், சபைக்குள்ளே அவன் படிச்சவன் தானே. வெளியில் அவன் உயர்குலத்தான், சபை வெளியே சபைக்குள்ளே உயர்குலத்தான் தானே. யோசிக்க முடியுமா? அல்லேலூயா. எத்தனை சபைகளிலே அவர்களுக்காகவே சேர்கள் பரிமாறப்படுகிறது. அவங்களுக்கு தனி நாற்காலி, அவர்களுக்கு தனியா டபுள் பிரைஸ் the Lord, பல டபுள் ஹல்லேலூயா ஹல்லேலூயா தோத்திரம். அப்படியெல்லாம் பார்க்கிறாங்க. அது தேவன் விரும்புகிறதல்ல. அதெல்லாம் நடுச்சுவர், எழுப்புதலுக்கு தடையாயிருக்கிற நடுச்சுவர். புரியுதா உங்களுக்கு? தோத்தர் ஏற்ற தாழ்வுகள் என்பது எழுப்புதலுக்கு தடையாயிருக்கிற நடுச்சுவர். அதெல்லாம் உடைக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இன்னைக்கு சபைகளில் அதுதானே பெரிய பிரச்சனை. சமை தோத்திர ஏழைகள் நினைவு கூறப்படவில்லையே, சிறுமைப்பட்டவர்கள் நினைவு கூறப்படவில்லையே, செல்வந்தர்களுக்கு கிடைக்கிற கனம் ஏழை பிள்ளைகளுக்கு கிடைக்கப்படவில்லையே, தோத்திரம் அவருடைய வார்த்தைகள் அங்கீகரிக்கப்படவில்லையே. தோத்திரம், நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுப்பா? அல்லேலூயா. உலகத்தின் ஞானம் ஆமென் தேவனுக்கு முன்னாலே பைத்தியமாய் அல்லவா இருக்கிறது. அப்ப உலகத்திலே ஞானவான்கள், படித்தவர்கள், பணக்காரர்களை நம்ம சபையில உயர்மா நினைச்சோன்னா தோத்திரம் பைத்தியக்காரங்களை நம்ம கனம் பண்றோம்னு அர்த்தம்.
நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? நிறைய சபைகள் அதைத்தானே செய்யுது. அது வந்து எழுப்புதலுக்கு தடையாய் இருக்கிற நடுச்சுவர். வெளியில நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், சபையில நான் கிறிஸ்துவில் ஒன்றாய் இருக்கிறேன். நம்மை ஒரே சரீரமாய் கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்றீங்களா?